நம்ம இதுவரைக்கும் செய்த எல்லாமே பாலஸ்தீன மக்களுடைய துன்பங்களை தடுக்க தவறிவிட்டது. நம்ம எவ்வளவோ வேலைகள் பண்றோம், ஆனா பாலஸ்தீனத்தில் யுத்தத்தை நம்ம நிறுத்தலை. ஒவ்வொரு நாளும் அவர்கள் துன்பத்திற்கு மேல் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஸ்பெயினுடைய பிரைம் மினிஸ்டர் பெட்ரோ சான்சஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்புங்கிறது சிம்ம சொப்பனமான இஸ்ரேலுடைய தலையிலேயே செருப்பை கலட்டி அடிக்கும் விதமாக இருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பாக இருக்கிறது. அதை தாண்டி இந்த அரபு நாடுகள் எல்லாம் ரோசங்கெட்டு போய் இவ்வளவு அநியாயத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு கூட இப்படிப்பட்ட மக்கள் எல்லாம் இருக்கிறாங்கடா உலகத்தில், உங்களை மாதிரி கையால் ஆகாத ஒன்றுக்கும் உதவாத ஆட்களை தாண்டி ரோசம் உள்ளவர்களும் இருக்கிறார்கள் என்பதை காட்டும் விதமாகவும் இவருடைய இந்த அறிவிப்பு இருக்கிறது. இஸ்ரேலுக்கு இந்த இடத்துல தான் செருப்பால தலையில் அடிக்கிற மாதிரி அவர் என்ன பேசுறாருன்னு சொன்னா, மிக தெளிவாக உங்களுடைய நாட்டை பாதுகாக்கிறதுக்கும் மருத்துவமனைகளில் குண்டு தாக்குதல் நடத்துறதுக்கும் பட்டினியால மக்களை கொல்வதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு, நமக்கெல்லாம் தெரியும் பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் தொடர்ந்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் பலவிதமான தாக்குதல்களை நடத்தி வருகிறது. ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான அப்பாவிகள் கொல்லப்படுகிறார்கள், ஷஹீதாக்கப்படுகிறார்கள். இந்த நிலையில பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக யுத்தத்தை நிறுத்த கோரி உலகம் முழுவதும் சர்வதேச நிலப்பரப்பிலே பாரிய ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் நடைபெற்று வருகிறது. ஃப்ரீடம் புளோட்டிலா என்கிற பேர்ல ஒரு பெரும் மக்கள் திரளோடு காசாவை நோக்கி 1000 கப்பல்களை திரட்டி கொண்டு வருகிற ஒரு பணியை ஃப்ரீடம் புளோட்டிலா கூட்டணி ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய சூழல்ல இலங்கையிலும் இது தொடர்பான ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. ஏன் இஸ்ரேலுக்குள்ளேயும் யுத்தத்தை நிறுத்துமாறு பலவிதமான ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் நடைபெற்று வருகிறது. இப்படியான சூழல்ல சர்வதேச அரங்கத்தில் பல நாடுகளும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக தற்போது தங்களுடைய நிலையை மாற்றிக்கொண்டே வருகிறார்கள். எதிர்வருகிற 22ஆம் தேதி நடைபெறக்கூடிய ஐநாவினுடைய பொதுச்சபை அமர்விலே பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதாக பல முக்கியமான நாடுகள், பிரான்ஸ், யூகே உள்ளிட்ட நாடுகள் எல்லாம் அறிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல ஸ்பெயின் தொடர்ந்தும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக மிக தெளிவாக செயல்பட்டு வருகிறது. அந்த அடிப்படையில் ஸ்பெயினுடைய பிரதம மந்திரி ஒரு முக்கியமான அறிவிப்பை இன்றைக்கு விடுத்திருக்கிறார். ஸ்பெயினுடைய பிரைம் மினிஸ்டர் பெட்ரோ சான்சஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்புங்கிறது சிம்ம சொப்பனமான இஸ்ரேலுடைய தலையிலேயே செருப்பை கலட்டி அடிக்கும் விதமாக இருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பாக இருக்கிறது. அதை தாண்டி இந்த அரபு நாடுகள் எல்லாம் ரோசங்கெட்டு போய் இவ்வளவு அநியாயத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு கூட இப்படிப்பட்ட மக்கள் எல்லாம் இருக்கிறாங்கடா உலகத்தில், உங்களை மாதிரி கையால் ஆகாத ஒன்றுக்கும் உதவாத ஆட்களை தாண்டி ரோசம் உள்ளவர்களும் இருக்கிறார்கள் என்பதை காட்டும் விதமாகவும் இவருடைய இந்த அறிவிப்பு இருக்கிறது. ஏன்னா ஏற்கனவே பல கட்டங்களில் ஸ்பெயின் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக செயல்பட்டு வருகிற போதுதான் மத்திய கிழக்கில் மிடில் ஈஸ்ட் பகுதிகளில் அமைதியை அடைவதற்கு நாம் பாடுபட வேண்டும் என்று சொல்கிறார் ஸ்பெயினுடைய பிரதமர் பெட்ரோ சான்சஸ். தொடர்ந்து அவர் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, நம்ம இதுவரைக்கும் செய்த எல்லாமே பாலஸ்தீன மக்களுடைய துன்பங்களை தடுக்க தவறிவிட்டது. நம்ம எவ்வளவோ வேலையில் பண்றோம், ஆனால் பாலஸ்தீனத்தில் யுத்தத்தை நம்ம நிறுத்தலை, ஒவ்வொரு நாளும் அவர்கள் துன்பத்திற்கு மேல் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு சில முக்கியமான எச்சரிக்கைகளை இஸ்ரேலுக்கு அவர் விடுக்கிறார். அதில் முதலாவது என்னன்னு சொன்னா, இஸ்ரேலுக்கான ஆயுதங்களை ஏற்றிச் செல்லுகிற இஸ்ரேலுடைய எந்த கப்பல்களும் ஸ்பெயினுடைய துறைமுகங்களில் நிறுத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. துருக்கி அறிவித்த மாதிரியே இவங்களும் அறிவிச்சிருக்கிறாங்க. துருக்கி ஒரு இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழக்கூடிய கண்ட்ரி என்று கூட நம்ம பார்த்துடலாம். ஸ்பெயின் அப்படிப்பட்டதல்ல. ஸ்பெயினுடைய அதிபருடைய இந்த மனமாற்றம் உண்மையிலேயே மிகப்பெரிய வரவேற்கத்தக்க ஒரு மனமாற்றமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் அவர் சொல்றாரு, இஸ்ரேலுடைய எந்த ஆயுத கப்பல்களும் ஸ்பெயினுடைய கடற்பரப்பிலே ஸ்பெயினுடைய துறைமுகங்களிலே நிறுத்துவதற்கு தடை விதிக்கப்படுகிறது. அதே போன்று இஸ்ரேலுடைய இராணுவத்திற்கு எரிபொருட்களை ஏற்றுக்கொண்டு செல்லுகிற டேங்கர்கள் ஸ்பெயினுடைய துறைமுகங்களில் நிறுத்தப்படக்கூடாது. ஆயுதத்தை மட்டுமல்ல, இஸ்ரேலுக்கு எரிபொருட்கள் பெட்ரோல் டீசல் எதா இருந்தாலும் அவற்றையும் ஏற்றுக்கொண்டு செல்லுகிற எந்த கப்பல்களும் ஸ்பெயினுடைய துறைமுகங்களில் நிறுத்தப்படக்கூடாது என்று சொல்லி மிக தெளிவான தடையை விதித்திருக்கக்கூடிய ஸ்பெயினுடைய பிரைம் மினிஸ்டர் அடுத்ததாக என்ன சொல்றாருன்னு சொன்னா, இஸ்ரேலுக்கு ஆயுதங்களோ அல்லது வெடிமருந்துகளையோ ஏற்றிச் செல்லுகிற எல்லா விமானங்களுக்கும் எங்களுடைய வான்வழியை மூடுவதற்கு நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை எடுத்துக்கிட்டு போற, பெட்ரோல் டீசல் எடுத்துக்கிட்டு போற எந்த கப்பலும் போர்ட்டில் நிறுத்தக்கூடாது, துறைமுகத்தில் நிறுத்தப்படக்கூடாதுங்கிற தடை விதித்ததோடு சேர்த்து இஸ்ரேலுடைய ஆயுதங்களை ஏற்றிச் செல்லுகிற, இஸ்ரேலுக்கு எந்த ஒரு பொருட்களையும் ஏற்றிச் செல்லுகிற எந்த விமானங்களும் தங்களுடைய வான்பரப்பில் பறக்கக்கூடாது, தங்களுடைய விமான நிலையத்தில் தரையிறக்கப்படக்கூடாது என்கிற தடையையும் மிக தெளிவாக விதிக்கிறதுக்கு நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம் என்று சொல்லக்கூடியவரே, காசா பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மனிதாபிமான ஆதரவை அதிகரிக்க முடிவெடுத்திருக்கிறோம். நாங்கள் நிறைய காசா மக்களுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், ஆனால் அது பத்தலை, இன்னும் அதிகமாக நாங்கள் கொடுக்கணும்னு சொல்லி முடிவெடுக்கிறோம் என்று சொல்லக்கூடிய ஸ்பெயினுடைய பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, UNRWA என்கிற பாலஸ்தீனத்திற்காகவே உருவாக்கப்பட்ட பாலஸ்தீன மக்களுக்கு உதவிகளை சர்வதேச அளவில் எடுத்து வழங்கக்கூடிய ஐநாவினுடைய அமைப்புக்கு எங்களுடைய பங்களிப்பாக 10 மில்லியன் யூரோக்கள், அதாவது 11.7 மில்லியன் அமெரிக்க டாலர்களை நாங்கள் வழங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கார். பெரிய தொகை, சாதாரணமான தொகை கிடையாது. 11.7 மில்லியன் அமெரிக்க டாலர்கள்ங்கிறது மூக்கில் கை வைக்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரும் தொகையான ஒரு பணம். அந்த பணத்தை நாங்கள் UNRWA இடத்துல ஒப்படைக்கிறோம் காசா மக்களுக்கு உணவு மருந்துகளை கொடுப்பதற்காக என்று சொல்லிட்டு, இஸ்ரேலுக்கு இந்த இடத்துல தான் செருப்பால தலையில் அடிக்கிற மாதிரி அவர் என்ன பேசுறாருன்னு சொன்னா, மிக தெளிவாக உங்களுடைய நாட்டை பாதுகாக்கிறதுக்கும் மருத்துவமனைகளில் குண்டு தாக்குதல் நடத்துறதுக்கும் பட்டினியால மக்களை கொல்வதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. நீங்க காசாவுக்கு ஏன் யுத்தம் செய்யறோம்னு சொல்றீங்கன்னா, நாங்க எங்க நாட்டை பாதுகாக்கணுங்கிறீங்க. உங்க நாட்டை நீங்க பாதுகாக்கலாம், அதுக்காக மருத்துவமனைகளை குண்டு போடலாமா? அப்பாவி மக்களை பட்டினி போட்டு கொல்லலாமா? அப்பாவி மக்களை பட்டினி போட்டு கொள்வதற்கும் அதே நேரத்தில் மருத்துவமனைகள் மீது குண்டு போடுவதற்கும் உங்க நாட்டை நீங்க பாதுகாக்கிறதுக்கும் பாரிய வித்தியாசம் இருக்கு. எனவே நீங்க நாட்டை பாதுகாக்கிறோம் என்று சொல்றது பச்சை பொய், நீங்க அப்பாவிகளை கொன்று குவிக்கிறீர்கள் என்று சொல்லிவிட்டு இஸ்ரேலுக்கு எதிராக நடைமுறையான ஒரு ஆயுத தடையை அமுல்படுத்துவதற்கு அரசாங்கம் மசோதாவை நிறைவேற்றும் என்பதையும் அவர் தெளிவாகவே அறிவித்திருக்கிறதை நம்ம பார்க்க முடியும். இஸ்ரேல் செய்கிறது தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கான வேலை அல்ல, மக்களை அழிப்பதற்கான வேலை என்று சொல்லுகிறார் ஸ்பெயினுடைய பிரதமராக செயல்படக்கூடிய பெட்ரோ சான்சஸ் அவர்கள். எனவே ஸ்பெயினுடைய பிரதமருடைய இந்த அறிவிப்பு என்கிறது மிக முக்கியமான ஒரு அறிவிப்பாக இருக்கிறது. சர்வதேச தலைவர்களுக்கே ஒரு பாடம் எடுக்கக்கூடிய ஒரு அறிவிப்பாக இருக்கிறது. பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக அரபு நாடுகளை தாண்டி ஐரோப்பிய நாடுகள் மிக தெளிவாக செயல்பட்டு வருகிறார்கள். மனம் மாறிக்கொண்டிருக்கிறது, மக்களுடைய நிலை மாறிக்கொண்டிருக்கிறது. பாலஸ்தீன மக்களுக்கான ஆதரவு அலை சர்வதேச மட்டத்திலே அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிறார். அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக தொடர்ந்தும் குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் என்கிற கோரிக்கைகளோடு ஜனநாயக ரீதியாகவும் தொடர்ந்தும் பாலஸ்தீன மக்களுக்காக குரல் எழுப்புவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.